எங்கள் அப்பாட்ட போயிட்டு, அப்பா இவங்க பாபி சிம்ஹான் வீட்டில் அவர் வந்து அவர் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு, அவங்க டேரக்டர் வந்து உங்ககிட்ட கதை கதை சொல்லுமா ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரி அதனால் என்னன்னா அது ஏன் உன்கிட்ட கேட்குறாரு, நம்ம மேனேஜர்கிட்டே கேட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இல்லை இல்லை எனக்கு தெரியுங்கிறதுனால எனக்கு என்கிட்ட கேட்டு உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க அப்படின்னு. சரி வர சொல்லுன்னு சொல்லி வர சொல்லிட்டாரு. வர சொன்னதுக்கப்புறம் வந்து உட்காந்து நரேஷன், அதை அவர் நரே நல்ல வேளை அவர் என்ன சொன்னார்னா, டேரக்டரு, சார் நீங்கள் இருக்கிற சார் உங்கள் பையன் வந்து அது பண்ணுறாரு, உங்கள் பையன் இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்கள் அப்பாவும் என்ன நினச்சிட்டு இருக்காரு, ஓகே பையன்னா கதையில் ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லி முடிஞ்சிருச்சு.
கதையில.
நரேஷன் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அப்போ தான் எங்கள் அப்பாட்ட டேரக்டர், அப்பா அவர் பையன் பையன்னு சொன்னது நான் தான்ப்பா அப்படின்னு பார்த்தாரு. அவங்க என்ன சொல்கிறேங்கிறதே அவருக்கு ஃபஸ்ட்டு புரியல. அப்பா இந்த படத்தில் உங்களோட சேர்ந்து நானும் நடிக்கிறேன்ப்பா, நான் தான்ப்பா அந்த பையன் அப்படின்னு சொன்னேன். ஏய் அப்போ கிளினிக் என்னடா செய்யறது? கிளினிக்லாம் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, என்னோட ஸ்பெஷாலிட்டி வரும்போது என்னை அனுப்பி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். பாபி நான் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு ஓகேடா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கொஞ்சம் யோசிச்சாரு. அப்படியா சரி ஓகே ரைட்டு பண்ணு, ஓகே ரைட்டு அப்படின்னு சொன்னார். பட் ஆனால் ஒரு சிந்தனையிலே தான் இருந்தார்.
ஓகே.
அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் தான் போயிட்டு, நீங்கள் தாங்க சொன்னீங்க இந்த மாதிரி படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் உன் பேஷனை நோக்கி போகிறனா போ அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் இவங்களோட கொஞ்சம் சண்டை போட்டு ஓகேன்னு சொல்லி ஒதுக்க வச்சாங்க.